ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சோனியா. நாம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சோஷியல் மீடியா யூடியூப் சேனல். இன்றைக்கி நாம என்ன மாதிரியான ஜாப் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்னா, கூட்டுறவுத்துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். கிளர்க் அசிஸ்டன்ட்னு நிறைய டைப் ஆஃப் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, பிஜி பண்ணியிருக்கேன், ஒரு யூஸுமே கிடையாது, பிஜி பண்ணாலே வேலையே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் இந்த ஜாப்ல ஐடிஐலேருந்து பிஜி பண்ணவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வேக்கண்ட் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. சேலரி அப்படிங்கிறது 35,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் மாத சம்பளம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு Apply பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது 31/12/2024ன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் Apply பண்ணலாம், எப்படி Apply பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஜாப்ஸ் வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நீங்கள் பார்த்து Apply பண்ணிக்க முடியும். மேலும் கூகுள் குரோம் ஓப்பன் செஞ்சு jobstn.in அப்படின்னு சர்ச் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் அஃபிஷியலாக வெப்சைட்குள்ளே போனீங்க அப்படின்னா உங்கள் கல்வி தகுதிக்கு தகுந்த மாதிரியான வேலைகளை நீங்கள் Apply பண்ணிக்கலாம். இதுதான் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க், Apply லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த ஜாப் எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா நேஷனல் cooperative யூனியன் ஆஃப் இந்தியாவிலேருந்து இந்த ஜாப் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாப்க்கு என்ன மாதிரியான போஸ்டிங் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். டேரக்டர் அப்படிங்கிற போஸ்டிங் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு சேலரி அப்படிங்கிறது 78,000லேருந்து 2 லட்ச ரூபாய் வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பிஜி பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிஜியில் commerce, journalism, agriculture, social work, education, rural development, statistic, business administration, HR இந்த மாதிரியான எல்லா இதுலேருந்து நீங்கள் ஏதாவது ஒன்று வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. ஏஜ் அப்படிங்கிறது 50 வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இந்த ஜாப்க்கு Apply பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர். இதுக்கு 53,000 ரூபாயிலிருந்து 1,67,000 ரூபாய் வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பிஜி அப்படிங்கிறது முடிச்சிருக்கணும். சேம் அதில் என்னென்ன குவாலிஃபிகேஷன் சொன்னமோ அதே சேம் குவாலிஃபிகேஷன் தான் இதுலேயும். இதுக்கு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. 35 இயர்ஸ்க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு ஏஜ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து அசிஸ்டன்ட் அப்படிங்கிற கேட்டகரியில் 35,000லேருந்து 1,12,000 ரூபாய் வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு டிகிரி, எனி டிகிரி அப்படிங்கிறது நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கூடவே 5 இயர்ஸ் மினிமம் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. 35 வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இதுக்கு Apply பண்ணிக்கலாம். அடுத்து கிளர்க் வேலைக்காக இது பண்ணுறாங்க. 19,000 ரூபாயில இருந்து 63,000 ரூபாய் வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது இது பண்ணியிருக்காங்க. இதுக்கும் டிகிரி அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் அது கூடவே 6 மந்த் கம்ப்யூட்டர் கோர்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதோட சர்டிஃபிகேட்டும் வச்சிருக்கணும் அப்படின்னு இதில் சொல்லியிருக்காங்க. இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க எவ்வளோ ஸ்பீடில் நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் வந்து டைப் பண்ணணும் அப்படிங்கிறது இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 25 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய யாருனாலும் இந்த ஜாப்க்கு Apply பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து எலக்ட்ரீஷியன் ஒர்க்குக்கானது 18,000 ரூபாயிலேருந்து 56,000 ரூபாய் வரைக்கும் சேலரி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஐடிஐ சர்டிஃபிகேட் அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதும் கேட்டிருக்காங்க. 30 வயசுக்கு உள்ளே இருக்கிற யாருனாலும் இதுக்கு Apply பண்ணிக்கலாம். என்ன மாதிரியான கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். இந்த ஜாப்க்கு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இந்த ஜாப்க்கு Apply பண்ணலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபீஸ், அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோ இதில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா 885 ரூபாய் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எஸ்பிஐ ஃபெசிலிட்டியில் நீங்கள் வந்து பே பண்ணிடலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு Apply பண்ணுறது வந்து ஆன்லைனில் மட்டும்தான் Apply பண்ண முடியும், ஆஃப்லைனில் Apply பண்ண முடியாது. எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ இதான் அதோட வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம் Apply பண்ணுறதுக்கான வெப்சைட். நீங்கள் ஃபாஸ்ட்டாக Apply பண்ணுங்கள். டேட் அப்படிங்கிறது நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது, 31ஆம் தேதி வரைக்கும் தான். அது கூடவே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.